தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு புவியியல். இரண்டு. நிலத்தோற்றங்கள். இப்பாட பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், பள்ளத்தாக்குகள் போன்றன புவியின் முக்கிய நிலத்தோற்றங்கள் ஆகும். நிலத்தோற்றங்கள் அகச்செயல்முறைகள், புறச்செயல்முறைகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன. உயர் நிலப்பகுதிகள், தாழ்வு நிலப்பகுதிகள் அகச்செயல்முறைகளால் ஏற்படுகின்றன. அரித்தல், மறுகட்டமைத்தல் புறச்செயல்முறைகளால் ஏற்படுகின்றன. பாறைகள் பலவிதமாக உடைந்து சிதைவது வானிலைச் சிதைவு எனப்படுகிறது. ஆறு தோன்றுமிடம் பிறப்பிடம் எனப்படுகிறது. அது கலக்கும் இடம் முகத்துவாரம் எனப்படுகிறது. ஆறானது செங்குத்துச் சரிவைக் கொண்ட மலை பிரதேசத்தை அரிப்பதால் வி வடிவ பள்ளத்தாக்கு உருவாகிறது. ஆறானது மென்பாறைகளை அரிப்பதால் நீர்வீழ்ச்சி தோன்றுகிறது. குற்றால நீர்வீழ்ச்சி இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். ஆறானது சமவெளியில் படிவிக்கும் படிவுகளை வண்டல் விசிறிகள் என்கிறோம். முதன்மை ஆற்றுடன் இணைவது துணையாறு எனப்படும். முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து செல்வது கிளையாறு எனப்படும். தென் அமெரிக்காவின் வெனிசுலா நாட்டில் உள்ள ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஆகும். வட அமெரிக்காவில் உள்ள நயாகரா, ஆப்பிரிக்காவில் உள்ள விக்டோரியா போன்றன உலகின் பிற முக்கிய நீர்வீழ்ச்சிகளாகும். சமவெளி பகுதிகளில் ஆற்று வளைவுகள் உருவாகின்றன. கடலூர் மாவட்டம் சேத்தியாதோப்பு வெள்ளாற்று பகுதியில் உள்ள ஆற்று வளைவு இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். ஆற்று வளைவிலிருந்து துண்டிக்கப்பட்டு குதிரை குளம்பு ஏரி உருவாகிறது. ஆசிய மைனரில் உள்ள மியாண்டர் ஆற்றின் பெயரின் அடிப்படையில் ஆற்று வளைவு என்ற சொல் உருவானது. வண்டல் படிவுகளால் உருவாகும் வெள்ளச் சமவெளி லெவிஸ் எனப்படுகிறது. கிளையாறுகளின் முகத்துவாரங்களில் டெல்டாக்கள் உருவாக்கின்றன. Kaveri delta, Ganga delta, Mississippi delta ஆகியன டெல்டாக்களுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். அண்டார்டிகா, கிரீன்லாந்தில் கண்ட பனியாறுகள் காணப்படுகின்றன. இமயமலை, ஆல்ப்ஸ் பகுதிகளில் பள்ளத்தாக்கு பனியாறுகள் காணப்படுகின்றன. மலைச்சரிவில் பனி அரிப்பால் சர்க்குகள் ஏற்படுகின்றன.
இது கை நாற்காலி போன்ற நிலத்தோற்றமாகும். சர்க்குகளில் உருவாகும் ஏரியானது டார்ம் ஏரி எனப்படுகிறது. சர்க்குகளின் நகர்வுகள் முகடுகளை உருவாக்குகின்றன. இம்முகடுகள் அரெட்டுகள் எனும் கத்தி முனை குன்றுகளாக உருவெடுக்கின்றன. பனியாறுகளின் அரிப்பினால் யூ வடிவ பள்ளத்தாக்குகள் உருவாகின்றன. பனியாறுகளின் வண்டல் மணல் படிய வைத்தலால் பனியாற்று மொரைன்கள் உருவாகின்றன. காற்றின் அரிப்பினால் உருவாகும் காளான் பாறைகள் பாலைவனங்களில் காணப்படுகின்றன. தென்னாப்பிரிக்காவின் கலஹாரி பாலைவனத்தில் காற்றரிப்பு தனிக்குன்று காணப்படுகிறது. பிறை சந்திர வடிவிலான மணற்குன்றுகள் பர்கான்கள் எனப்படுகின்றன. காற்றடி வண்டல் படிவுகள் சீனாவில் அதிகம் காணப்படுகின்றன. இவை கோபி பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவை. கடலை நோக்கிச் செங்குத்தாக உயர்ந்து காணப்படும் செங்குத்து பாறை கடல் ஓங்கல் எனப்படும். செங்குத்து பாறையில் காணப்படும் குகை போன்ற வெற்றிடங்கள் கடற்குகைகள் எனப்படுகின்றன. கடற்குகையின் எஞ்சி நிற்கும் மேற்கூரை கடல் வளைவு எனப்படுகிறது. கடற்குகையின் எஞ்சி நிற்கும் சுவர் கடற்தூண் எனப்படுகிறது. கடற்கரையிலிருந்து பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கங்கள் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள் எனப்படுகின்றன. ஒடிசாவில் உள்ள சிலிக்கா ஏரி, கேரளாவில் உள்ள வேம்பநாடு ஏரி, தமிழ்நாட்டில் உள்ள பழவேற்காடு ஏரி ஆகியன காயல்களுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். உலகின் மிக நீளமான கடற்கரை அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள மியாமி கடற்கரை. உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை சென்னை மெரினா கடற்கரை. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? கடல் அலைகளால் உருவாக்கப்பட்ட நிலத்தோற்றம் இது. ஒன்று கடல் ஓங்கல். இரண்டு கடற்குகைகள். மூன்று கடல் வளைவுகள். நான்கு மேற்கண்ட அனைத்தும். விடை மேற்கண்ட அனைத்தும். பீடப்பாறைகள் இப்படியும் அழைக்கப்படுகின்றன. ஒன்று லோயஸ். இரண்டு பர்கான்கள். மூன்று காளான் பாறைகள். நான்கு இன்சல்பர்க்குகள். விடை காளான் பாறைகள். மேலும் சில N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை காண்போமா? பனியாறுகள் இல்லாத கண்டம் இது. ஒன்று வட அமெரிக்கா. இரண்டு தென் அமெரிக்கா. மூன்று ஆஸ்திரேலியா. நான்கு ஆப்பிரிக்கா. விடை ஆஸ்திரேலியா. பொறுத்துக. சர்க்குகள், கலஹாரி, காற்று அரிப்பு தனிக்குன்றுகள், பழவேற்காடு, காற்றடி வண்டல் படிவுகள், ஜெர்மனி, உப்பங்கழிகள், சீனா. விடை சர்க்குகள். ஜெர்மனி, காற்று அரிப்பு தனிக்குன்றுகள், கலஹாரி.
காற்றடி வண்டல் படிவுகள், சீனா உப்பங்கழிகள், பழவேற்காடு. இனி சில முக்கியமான வினாக்களை காண்போமா? பின்வருவனவற்றுள் பனியாற்று படிவுகளால் தோன்றும் நிலத்தோற்றம் எது? ஒன்று சர்க், இரண்டு அரெட், மூன்று மொரைன், நான்கு தார்ன் ஏரி. விடை மொரைன். பின்வருவனவற்றுள் கடல் அரிப்புடன் தொடர்பில்லாதது எது? ஒன்று கடல் ஓங்கல், இரண்டு கடல் வளைவுகள், மூன்று கடல் தூண், நான்கு கடற்கரை. விடை கடற்கரை. மேலும் சில முக்கியமான வினாக்களை காண்போம். ஜெர்மனியில் காணப்படும் சர்க் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று கார் சர்க், இரண்டு காரி சர்க், மூன்று டார்ன், நான்கு மொரைன். விடை கார் சர்க். ஸ்காட்லாந்தில் காணப்படும் சர்க் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒன்று கார் சர்க், இரண்டு காரி சர்க், மூன்று டார்ன், நான்கு மொரைன். விடை காரி சர்க். மேலும் ஒரு முக்கிய வினாவை காண்போமா? பொருத்துக. பாறை உடைதல், பனியாறுகள், மியாண்டர், பிறை வடிவ மணற்குன்றுகள், நகரும் பனிக்குவியல், காயல், பிறை வடிவ மணல் மேடுகள், பாறை சிதைவுகள், வேம்பநாடு ஏரி, குதிரை குளம்பு ஏரி. விடை பாறை உடைதல், பாறை சிதைவுகள், மியாண்டர், குதிரை குளம்பு ஏரி, நகரும் பனிக்குவியல், பனியாறுகள், பிறை வடிவ மணல் மேடுகள், பிறை வடிவ மணற்குன்றுகள், வேம்பநாடு ஏரி, காயல். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.